மகிழ்ச்சி சதீஷ் அடுத்ததாக என் குடும்பத்துலயே ஒரு அனுபவம் கிட்டத்தட்ட ஆறு ஆண்டுகளால தோல் நோயால அவதியுற்ற என்னுடைய பொண்ணு அவளுக்கு என்ன கதை நடந்துச்சுன்னு சொல்லிட்டு அவளே சொல்லுவா கரிஷ்மா வாங்க இவ ஒரு பெண் பனை கூட எல்லாருக்கும் வணக்கம் என் பேர் கரிஷ்மா நான் வந்து ஒரு பெண் பனை ஒரு போதை பொருள்னு சொல்லிட்டு நமக்கிட்ட திணச்சு வச்சிருக்காங்க எல்லாரும் அப்படிதான் தான் நம்பி இருந்தாங்க எங்க அப்பாவுக்கே கல்லுனா ஒரு போத பொருள் அப்படி தான் வந்து இருந்தது மனசுல தோணி இருந்துச்சு எனக்கு வந்து இந்த மாதிரி ஸ்கின் ப்ராப்ளம் வந்து இருந்துச்சு அது வந்து எனக்கு ரொம்ப அதிகமா இருக்கும் அழுது ஸ்கூலுக்கு எல்லாம் போக முடியாது எல்லா பசங்க மாதிரி வந்து நடக்க முடியாது படுத்துன்னு இருந்தா அந்த கை கால் அசைய கூட முடியாது அந்த அளவுக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் இந்த கை மாடிப்ல எல்லாம் வச்சிருந்தாங்க தோல் நோய் குணப்படுத்தும் போது என் பொண்ணுக்கு இந்த தோல் வியாதி என் குணப்படுத்தாது அப்படின்னு சொல்லிட்டு மருந்தா தான் கொடுத்தாங்க எனக்கு ஒரு கிளாஸ் தான் ஒரு கிளாஸ்ல காலையில ஒரு கிளாஸ் சாயந்தரம் ஒரு கிளாஸ் மட்டி வளைச்ச கல்ல இறக்கணும்